Huge astrology dot in வெப்சைட்டில், யூடியூப் சேனலில் புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் அருண் வாசுதேவ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒருத்தங்க பெயரை நியூமராலஜி படி எப்படி கணக்கிடுவது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் இதுதான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை வந்து துரத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மனுஷன் பிறப்பிலேயே அதிர்ஷ்டசாலியாக இருந்துட்டா அவனை சுற்றி நடக்கிற விஷயங்கள் வந்து எல்லாமே அதிர்ஷ்டகரமாகவே இருக்கும். அவனுக்கு எல்லா விஷயங்களும் சுலபமாக கிடைக்கும். அப்படி அதிர்ஷ்டசாலியாக பிறந்த ஒரு மனுஷனுக்கு அவன் அதிர்ஷ்டசாலிங்கிறத நிரூபிக்கிற அளவுக்கு சில அடையாளங்கள் இருக்கும். அப்பேற்பட்ட அடையாளங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து உடலால் நிறையா சுகங்களை அனுபவிக்க போகிறாங்கும் போது அந்த சுகங்களை அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இயல்புலேயே அவனோட உருவம் அழகாக இருக்கும். அடுத்து குரல் இனிமையாக வந்துடும். அவன் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட மேனரிசம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த உடல் உருவம், கவர்ச்சி, குரல் இது எல்லாமே வந்து இயல்பில் வரும்போது அதுக்கு அந்த விஷயங்களை குறிப்பிடுற மாதிரி அவன் வந்து ஒரு பொதுவாக ஒரு ஆறாம் தேதியில் பிறந்த மாதிரி அந்த சுக்கிரன் ஆதிக்கம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு மனுஷன் பசுமாடு, வீடு, கண்ணு, தோட்டம், துறவு இதெல்லாம் ஓட பிறக்க போகிறான், அதாவது அனுபவிக்க போகிறான் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வீடு வந்து நல்ல ஒரு வாஸ்து அமைப்பில் இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு தோப்பில் சொந்தக்காரங்க, ஒரு தோப்புக்கு சொந்தக்காரங்களுக்கு ஒரு பையனாகவும் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் பிறப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மனுஷனும் எதெல்லாம் அனுபவிக்க போகிறானோ அவனை சுற்றி அந்த அதிர்ஷ்டத்துக்கு அடையாளங்கள் இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்துக்கு ஒரு அடையாளம் இருக்கிற மாதிரி ஒரு மனுஷன் துரதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் போது அதுக்கும் அடையாளம் இருக்கும். கட்டி முடிக்கப்படாத வீடு, கிராஸான ரோடுக, அக்கம் பக்கம் வீட்டில் எப்பவுமே பிரச்சனை, பஞ்சாயத்து, பக்கத்து வீட்டு சண்டை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு பையன் பிறக்கிறான்னா அவன் வீடு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிக்க போகிறான்னு அர்த்தம். இந்த அடையாளங்களை கிரகங்கள் வந்து சுட்டி காட்டுது. இதனால தான் வாஸ்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமுத்திரிகா லட்சணம் இதெல்லாமே படிக்கிறாங்க. இப்பேற்பட்ட மாதிரி ஒரு கலைகளில் தான் நியூமராலஜியும் ஒன்று, எண் கணிதம். இந்த காலத்தில் நம்பர்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லை, எல்லாமே கால்குலேஷன் தான். அப்பேற்பட்ட எண் கணிதம் அதுலேயும் வந்து கிரகங்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துது. இப்போ எல்லாரும் பிறந்ததிலிருந்து சாகிற வரைக்கும் மோஸ்ட்லி அவங்களுக்கு மாறாத ஒரு விஷயம் பெயர். அப்போ இந்த பெயரில் வந்து கிரகங்கள் இருந்து வேலை செய்யுது.
இந்த பெயரை வந்து நியூமராலஜி படி எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, உங்கள் பெயர் நீங்கள் தமிழில் வச்சுருந்தாலும் அதை வந்து இங்கிலீஷில் எழுதி அதிலிருந்து தான் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். கிரகங்களும் சரி கடவுளும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமுமே எல்லாத்துக்கும் பொதுவானது, மொழிகள் முதற்கொண்டு. அப்படி இருக்கும்போது ஜோதிடம்ங்கிற கலை இந்தியாவில் பிறந்து பல இடங்களில் போயிருந்தா கூட இந்த எண் கணிதம்ங்கிற கலையும் என்னதான் இங்கிலீஷுங்கிறது வெளிநாட்டு மொழியாக இருந்தால் கூட அதுலேயும் ஆதிக்கம் செலுத்துது. அப்போது உங்கள் பேரை நியூமராலஜி படி கணக்கு போடணும்னா உங்கள் பேரை இங்கிலீஷ் எழுதி தான் நீங்கள் கணக்கு போடணும். உதாரணமாக ஒரு பெயர் பார்க்கலாமே. இப்போது ராம்குமாருங்கிற பெயர் ஒருத்தர் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ராம்குமாருங்கிற பெயருக்கு எப்படி நியூமராலஜி கணக்கு போட்டு பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எவ்வளவோ எண்கணித முறைகள் இருக்குது. அதில் நம்ம நாட்டில் பெரும்பாலும் பார்க்கக்கூடிய முறை எதுன்னு கேட்டிங்கன்னா சால்டியன் நியூமராலஜிங்கிற சிஸ்டம் தான் பார்க்குறோம். இந்த சால்டியன் நியூமராலஜி சிஸ்டத்தில் ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு வேல்யூ இருக்கும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா ஏங்கிற ஒரு லெட்டருக்கு ஒரு வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன்று, பிங்கிற லெட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சிக்கு மூணு, டிக்கு நாலு, இக்கு அஞ்சு, அடுத்தது வந்து யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, ஓக்கு ஏழு, எஃப்க்கு எட்டு. அதாவது ஏபி சில ஒரு நியூமராலஜி மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஒன்று பி ரெண்டு நல்லா மொத்தமாக டோட்டல் பண்ணிகிட்டே வருவாங்க. இந்த மெத்தட் அப்படி கிடையாது. A I J Q Y இந்த மாதிரி அஞ்சு லெட்டருக்கும் ஒன்று தான். பி கே ஆர் இதெல்லாம் வந்து ரெண்டு, சிஜிஎல்எஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, டிஎம்டி நாலு, இஹெச்என்எக்ஸ் அஞ்சு, யூவிடபிள்யூ ஆறு, ஓஜெட் ஏழு, எஃப்பி எட்டு. அப்போது சால்டியன் நியூமராலஜியில் இந்தந்த லெட்டர் வரும்போது இந்த நம்பரை வந்து அந்த லெட்டருக்கு பதிலாக நீங்கள் போட்டுக்கணும். அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம ராம்குமாருங்கிற ஒரு பேருக்கு தான் நியூமராலஜி பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த ராம்குமாருங்கிற பேருக்கு நியூமராலஜி படி வேல்யூ கணக்கு போட்டு பார்க்கலாம். முதல் லெட்டர் ஆர், அப்போ வந்து ரெண்டு, ரெண்டாவது லெட்டர் ஏ ஒன்று, மூணாவது லெட்டரு எம் நாலு, நாலாவது லெட்டரு கே ரெண்டு, அடுத்த லெட்டர் you ஆறு, அதுக்கு அடுத்த லெட்டர் எம் நாலு, அடுத்தது ஏ ஒன்று, அடுத்து ஆர் ரெண்டு. அதோட ஒரு இனிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ். இந்த எஸ்ஸுக்கு வந்து மூணு போட்டுக்கலாம். அப்போது ராம்குமார் எஸ் அப்படிங்கிற பேருக்கு நீங்கள் கணக்கு போட்டால் டோட்டல் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சுங்கிற நம்பர் வரும்.
இப்போ இந்த இருபத்தஞ்சுங்கிற நம்பர் தான் இவரோட நியூமராலஜி வேல்யூ. இப்போ இந்த நியூமராலஜி வேல்யூக்குன்னு ஒரு பலன் இருக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுங்கிறது லைஃப்பில் ரொம்ப போராட்டத்தை பல சோதனைகளை உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து இறுதியில் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். ரெண்டு ப்ளஸ் அஞ்சை கூட்டினீங்கன்னா ஏழு. இது வந்து கேது ஆதிக்கம். அப்போ இருபத்தஞ்சுங்கிற ஒரு பேர் வச்சிருக்கிற ஒரு நபர் கேது ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி உங்கள் பேரையும் ஒவ்வொரு லெட்டரையும் சால்டியன் நியூமராலஜி படி கணக்கு போட்டு டோட்டல் பண்ணீங்கன்னா ஒரு நம்பர் வரும். அந்த எண் வந்து உங்களுக்கு பாதகமாக இருக்குன்னா நீங்கள் பிறந்ததுலேருந்து அந்த பேரை தான் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறீங்க. ஐடி கார்டு, உங்கள் பேரை கூப்பிடும் போதும், காலேஜ் சர்டிஃபிகேட்ஸ், ஒவ்வொரு டாக்குமெண்ட்லேயும் அந்த பேர் யூஸ் பண்ணுறீங்க. அப்போ அந்த பேர் வந்து நீங்கள் பிறந்ததுலேருந்தே வளர வளர ரொம்ப வலிமையாக இருக்கும். உதாரணமாக இந்த பேர் வந்து ஒரு எட்டாம் எண்ணாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போது ராம்குமார் எஸ் அப்படிங்கிற ஒரு இன்சியலில் உங்களுக்கு இருபத்தஞ்சுன்னு வந்துச்சு. இதுவே அந்த எஸ்ஸுங்கிற இன்சியல் இல்லாமல் டி ராம்குமார்னு வச்சுக்கலாம். அப்படி கால்குலேட் பண்ணும்போது இது இருபத்தாறுன்னு வருது. இருபத்தாறுங்கிறது எட்டுங்கிற எண்ணை குறிக்கும் ரொம்ப துரதிர்ஷ்டமான ஒரு எண். அப்போது கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் ஆதிக்கம் செலுத்தும் போது உங்கள் பேர்லேயும் ஆதிக்கம் செலுத்தும். அப்போ உங்கள் பிறப்பு எண்ணுக்கு ஆப்போசிட்டாக ஒரு நம்பர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக உங்கள் பிறப்பு எண் வந்து ஒன்று இல்லை நாலு இல்லை எட்டு, உங்கள் பேரும் எட்டாக வந்துருச்சுன்னா உங்கள் லைஃப் ஃபுல்லாக ரொம்ப ஸ்ட்ரகிள். இல்லை நீங்கள் ரெண்டாம் தேதியில் பிறந்திருக்கீங்க, ஆனால் உங்கள் பேர் வந்து எட்டில் வந்துருச்சுனாலும் அங்கேயும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பிரச்சனை. யார் ஒருவருக்கும் எட்டாம் எண்ணில் பெயர் வரும்போது அளவு கடந்த துன்பத்தையும் துயரத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் ஒரு ஒன்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் நம்பரில் பேர் வந்துருச்சுன்னா அது வந்து அவங்களுக்கு மோசம். ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு ஒன்பதுல பேர் வந்துருச்சுன்னா அது அவங்களுக்கு மோசம். ஆறாம் தேதி பிறந்தவங்களுக்கு மூணுல பேர் வந்தால் மோசம். மூணாம் தேதி பிறந்தவங்களுக்கு ஆறுல பேர் வந்தால் மோசம். அப்போது இந்த கணக்கீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயரை வந்து நியூமராலஜி படி கணக்கு போடும்போது தான் தெரிய வரும். இந்த விஷயங்கள்லாம் அவங்க லைஃப்பில் அவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டே இருக்கும், கெடுதல்களை உருவாக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை வந்து ஒரு மனுஷன் நல்லா உணர் உணர்வுபூர்வமாக உணரும் போதும் இதுதான் நம்ம பிரச்சனைக்கு காரணங்கும் போதும் அதுக்கப்புறம் தான் அவன் தன்னோட பேரை மாற்றணுங்கிற முடிவெடுத்து பேரை மாத்திர முயற்சியில் இறங்குறான். அதுலேயும் எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கிறது இல்லை. ஒருத்தங்க ஜாதகத்தில் புதன் கெட்டிருந்தா அவங்களால பெயர் மாத்துறது ரொம்ப கஷ்டம். அதாவது புதன் கெட்டிருந்தானா எப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் நீச்சமாக இருந்தாலோ ராகு கேதுவோட சேர்ந்துருந்தாலோ, புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சனியோட சேர்ந்துருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையிலெல்லாம் அவங்க ஒரு பேரை வந்து நியூமராலஜி படி மாற்ற முயற்சி பண்ணும் போதும் தப்பாக அதுவே முடிஞ்சு போய் இன்னொரு தப்பான ஒரு பேரில் போய் முடிஞ்சிருது. அப்போது இதுக்கும் கிரகங்கள் வந்து தன்னோட ஆதிக்கத்தை வந்து செலுத்துதுன்னு அர்த்தம். இந்த நியூமராலஜி நீங்கள் எங்கெங்கெல்லாம் கணக்கு போடலாம்னு எல்லா இடத்துலையும் கணக்கு போடலாம். உங்கள் வீட்டோட கதவு எண், உங்கள் மொபைலோட நம்பர், உங்கள் வாகனத்தோட எண், அதாவது டிஎன்லேருந்து ஆரம்பித்து கம்ப்ளீட்டாக கொண்டு போகணும் அந்த வாகனத்தோட எண், அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடியில் கூட கால்குலேட் பண்ணலாம். அதாவது உங்கள் இமெயில் ஐடியில் ஃபஸ்ட்டு இப்போ ராம்குமார் அப்படின்னு நான் பேர் சொன்னேன் இல்லையா, இப்போ இதில் இந்த ராம்குமாரை மட்டும் கால்குலேட் பண்ணால் இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் வரும். சரிங்களா? இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராம்குமாரோட சேர்ந்து ஏதோ ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போது இருபத்தி ரெண்டுன்னு ஆல்ரெடி வந்துருச்சு. இதில் வந்து ஒரு நாலு வந்து என்ன ஆகும், Ramkumar four at Gmail dot காம்னு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு நாலு எவ்வளவு? இருபத்தி ரெண்டு நாலு, அப்போ இருபத்தாறு. இப்போ இருபத்தி ரெண்டும் நாலும் சேர்ந்தா இருபத்தாறு. அப்போ அது வந்து ஒரு எட்டாம் எண் ஆதிக்கம். அப்போது அவரோட இமெயில் ஐடியில் கூட அந்த எட்டாம் எண்ணுங்கிறது இருக்குங்கிறது அர்த்தம். அதுவே ஒரு ஒருத்தங்க மொபைல் நம்பர் இருக்குது, அந்த மொத்த மொபைல் நம்பரையும் டோட்டல் பண்ணும்போது எட்டுங்கிற எண் வந்துச்சுன்னா அது வந்து சனி பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் இருக்குது, அவங்க லைஃப்பை ரொம்ப பாதிச்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி தான் நான் ஒருத்தரோட ஜாதகத்தை வந்து பார்த்தேன். அப்போது நான் எந்த ஜாதகம் பார்க்கும்போதும் நியூமராலஜியும் கணக்கு போடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நோய் வந்திருக்குன்னா ஒரு அறிகுறியை வச்சு மட்டும் நோய் இந்த நோய் அப்படின்னு சொல்லிட மாட்டாங்க. அவங்க நிறைய விஷயங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பல அறிகுறி அறிகுறிகள் சேர்ந்து தான் ஒரு மோசமான விஷயம் ஒரு மனுஷனுக்கு நடந்துட்டு இருக்குங்கிறது அர்த்தம். அதே மாதிரி ஒரு ஜோதிடரும் ஒரு மனுஷனுக்கு பல விதமான அறிகுறிகள் தென்பட்ட தென்படும் போது தான் அவன் வந்து பாதிப்புக்குள்ளா இருக்காங்கிறத கண்டுபிடிப்பார் அந்த விஷயத்துல. அப்படி இருக்கும்போது அவரோட ஜாதகம், ஒரு ஃபோன் நம்பர், இது எல்லாத்தையும் நான் கால்குலேட் பண்ணும்போது அவரோட ரெண்டு மொபைல் நம்பர் வச்சிருக்காரு, ரெண்டுமே எட்டு. அப்போ அந்த மொபைல் நம்பரை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக பரிந்துரை பண்ணோம். பட் அவர் இல்லை, அது ஃபேன்சி நம்பர் எனக்கு வேணும், நிறைய பேர் இந்த நம்பரை கேட்டுட்டு இருக்காங்கன்ட்டு நான் கொடுக்கல அப்படின்னு. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாமையே அவங்க ஒரு துரதிர்ஷ்டத்தை தூக்கி சுமக்கிறாங்க. எட்டாம் எண்ணில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மொபைல் நம்பரும் அவர் லைஃப்பை அவருக்கு தெரியாமல் சைலண்டாக இருந்து கெடுத்துட்டு இருக்கு. அதை வந்து ஒரு அடையாளமாக இருக்குது. அது தெரியாமே வந்து அவங்க எட்டு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம்னு அந்த நம்பரை வந்து ரொம்ப வருஷமாக தாங்கி தாங்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நம்பரில் தான் எல்லா கெட்ட செய்திகளும் வந்திருக்கும், அந்த நம்பரில் தான் லவ் ஃபெயிலியர் நடந்திருக்கும், அந்த நம்பரில் தான் துக்க செய்திகள் கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த நம்பருக்கு ரொம்ப வலிமை அதிகம். அது அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டு போயிடாது. ஏன்னா அந்த நம்பரை தான் நீங்கள் வந்து ஆதாருக்கு கொடுத்துருப்பீங்க. ஒரு கிரெடிட் கார்டுனா அந்த கிரெடிட் கார்டில் அந்த நம்பரை கொடுத்துருப்பீங்க. ஒரு ஓடிபி வரும். அப்போ அந்த நம்பரை வந்து நீங்கள் விட நினச்சா கூட அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டு போகாது. அந்த எண்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய கெட்டதை அனுபவிக்க போறீங்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள். இதே ஒரு அதிர்ஷ்டசாலியான ஒரு நபர்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆறாம் எண்ணில் பிறந்திருக்காரு. இயல்புலேயே அவரோட மொபைல் நம்பர் ஐம்பத்தொன்னில் கூட வரும். அவர் வந்து லக்கியாக இருந்தால் அவர் நிறைய அதிர்ஷ்டங்களை அனுபவிக்க போறாருன்னு அர்த்தம். அவரோட வீட்டோட நம்பர் வந்து பதினஞ்சில் வரும், ஆறு.
லக்கியாக இருக்காருன்னு அர்த்தம். அவர் இமெயில் ஐடி ஆறாம் நம்பரில் வரும். அப்போது அந்த விஷயங்கள் எல்லாமே எதை குறிப்பிடுது? அவங்க ரொம்ப லக்கியாக இருக்காங்க, எல்லாத்தையும் நல்லபடியாக அனுபவிக்கிறாங்கன்ட்டு. இதே வந்து ஒரு பதினேழாம் தேதி, இருபத்தாறாம் தேதி, எட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு அவங்கள அறியாமல் அவங்க வீட்டு நம்பர் எட்டில் வந்துடுது, ஒரு பதினேழில் வந்துடுது, இருபத்தாறில் வந்துடுது. அவங்க பேரை டோட்டல் பண்ணால் இருபத்தாறில் வந்துடுது, அறுபத்தி ரெண்டில் வந்துடுது. அவங்க இமெயில் ஐடியை டோட்டல் பண்ணோம்னா பதினேழில் வந்துடுது, இருபத்தாறில் வந்துடுது. ஃபோன் நம்பரை டோட்டல் பண்ணால் இருபத்தாறில் வருது, அறுபத்தி ரெண்டில் வருது. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க ரொம்ப துரதிர்ஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, துரதிர்ஷ்டசாலியாக இருக்காங்கன்னு அர்த்தம். எனக்கு கடைசியாக ஒரு கதையை சொல்லி இதை முடிச்சிடுறேன். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், சரிங்களா, அவங்க வந்து கம்ப்ளீட்டாக இந்த விஷயங்கள் எதையுமே நம்பக்கூடிய நபர்கள் கிடையாது. ஆனால் அவங்க குடும்பத்திலேயே மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒன்று நாலு எட்டு இந்த எண்கள் வரிசையில் தான் இருப்பாங்க. ரொம்ப எல்லாருமே ஒன்றுக்கு ஒன்று வந்து நல்ல நட்பு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு சொல்லாமல் ஒரு டைம் ஒரு வண்டி போய் வாங்குறாங்க. நான் போகும்போது அந்த வண்டி வீட்டில் நிறுத்தியிருக்காங்க. அந்த வண்டி எப்படி வாங்குறாங்கன்னா, எட்டாம் தேதியில் போய் பிளாக் கலர் எட்டுங்கிற எண் குறிப்பிடக்கூடிய கலரில் வாங்கியிருக்காங்க. நான் எதாச்சும் அதோட நம்பரை நான் டோட்டல் பண்ணும்போது அதுவும் எட்டு. அப்போ கம்ப்ளீட்டாக அந்த நான் வண்டி வந்து எட்டாம் நம்பர்லேயே இருக்குது. அப்போது இதில் வந்து அவரும் இன்னொருத்தரும் ஒரு டைம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஒரு எட்டாம் தேதி கரெக்டாக எதிரில் ஒரு எருமை மாடு வந்து கீழே விழுந்துட்டாங்க ரெண்டு பேரும். நல்லா பெருசாக அடிப்படலைன்னு வைங்க. ஆனால் ஏதோ ஒரு துரதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கறத ஒரு அடையாளமாக தான் வந்து அது வந்து காட்டுது. இப்போ எண்கள்ங்கிறது சாதாரண கிடையாது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். நீங்கள் என்ன நல்லா கவனிச்சிங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய சார்ஜிங் பர்சன்டேஜ் அது நீங்கள் ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதும் ஒரு மோசமான எண்ணை குறிப்பிட்டுட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக எடுத்துட்டா எட்டு பதினேழு இருபத்தாறு ஏதோ ஒரு நம்பரை அறுபத்தி ரெண்டுன்னு குறி குறிப்பிட்டு குறிப்பிட்டு காட்டிக்கிட்டே இருக்குன்னா உங்களை வந்து அந்த எட்டுங்கிற எண் பின்தொடர்ந்து வந்து துன்பத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். இதுவே நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் பதினஞ்சு அறுபது, ஆறாம் தேதிக்காரங்களுக்கு சொல்கிறேன், பதினஞ்சு அறுபது ஆறு இப்படி காட்டிகிட்டு இருக்குன்னா உங்களை வந்து நல்ல ஒரு லக்கியான ஒரு விஷயத்துக்கு கூட்டிகிட்டு போகுதுன்னு அர்த்தம். ஸோ எண்கள் வந்து இந்த அளவுக்கு என்ன ஆகும், ஒரு மனுஷனுக்கு மேலே ஆதிக்கம் செலுத்தும். இதை விட பயங்கரமாகவே ஆதிக்கம் செலுத்தும். ஸோ இந்த பதிவோட முடிவுக்கு வந்துட்டோம். அப்போ எண்கள் வந்து ஒரு மனுஷ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியது. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் அதிர்ஷ்டசாலியா துரதிர்ஷ்டசாலியாங்கிறத உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கணக்கிட்டுக்கலாம். நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Huge Astrology dot in வெப்சைட்டில் ஜோதிட வகுப்புகள்லாம் எடுக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.